வணக்கம் நண்பர்களே. நேற்று தமிழ்நாட்டுக்கு நடந்த ஒரு சோகமான ஒரு சம்பவம். நேற்று இரவு முழுவதும் நிறைய பேர் தூங்கியிருக்க மாட்டீங்க. கரூரில் நடந்த அந்த ஒரு சோகமான கோரமான சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த பதிவில். இந்த சம்பவம் வந்து எங்கே நடந்ததுன்னா, கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல தான் நடந்திருக்கு. ஏன் நடந்தது, என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து தமிழக வெற்றி கழகமான விஜய் நடக்கும் கூட்டம் ஒவ்வொரு இடங்களிலும் நடந்து கொண்டு தான் இருக்குது. அது எல்லாருக்கும் தெரியும். மதுரை, திருச்சி, சென்னை இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து அவர் வந்து நேத்தி என்ன பண்ணார், கரூரில் வேலுச்சாமிபுரம் அப்படின்ற ஒரு இடம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல வந்து மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. மாலை ஆறு மணிக்கு விஜய் வருவதாக தகவல். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு அது வந்து ஒரு குறுக குறுக்கலான ஒரு சாலை, நேர்கோட்டான ஒரு சாலை. அது வந்து கரூர்லேருந்து ஈரோடு போகிற ஒரு நேர் வழியான ஒரு சாலை, மிகவும் முக்கியமான ஒரு சாலை, பிரதான சாலை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சாலையில் வந்து விஜய் கா மாலை ஆறு மணிக்கு அங்கே ஒரு கூட்டம் நடைபெறுவதாக தகவல். பத்தாயிரம் பேர் வெட் அந்த அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் பத்தாயிரம் பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நடந்தது வேறு. மொத்தம் முப்பத்தொன்பது பேர் பலி, கூட்ட நெரிசலில் பலி அப்படின்ற ஒரு எண்ணிக்கை வந்திருக்கு. அந்த மீட்டிங்கில் ந அந்த பொதுக்கூட்டத்தில் நடந்த கூட்டத்தில் முப்பத்தஞ்சு ஒம்பது பேர் முப்பத்தொம்போது பேர் பலி. அதில் வந்து ஒன்பது பேர் வந்து குழந்தைங்க, பதினேழு பேர் பெண்கள், பதிமூன்று பேர் ஆண்கள். இந்த சம்பவமானது ரொம்ப மோசமான, நெஞ்சை உலுக்கும் இந்த சம்பவமானது ரொம்ப கோரமான ஒரு சம்பவமாக நம்ம பார்க்குறோம். எழுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து மருத்துவமனையில், தனியார் மருத்துவ மருத்துவமனையிலையும் அரசு மருத்துவமனையிலையும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இதுக்கு வந்து இந்த மீட்டிங் வந்து விஜய் வந்து ஆறரை மணிக்கு வந்திருக்காரு. ஒலிபெருக்கி, மின்கம்பங்கள் இதுக்காக ஸ்பெஷலாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வலது இடது அப்படின்னு ரெண்டு பக்கமும் அந்த ரோடுக்கு அந்த சாலைக்கு ரெண்டு பக்கமும் கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமாக காணப்பட்டது. இது ஒரு நேர்கோட்டான சாலையாக இருக்கிறதுனால வெளியே செல்ல முடியாமல் அப்படியே மொத்தமாக சிக்கி உயிரிழந்திருக்காங்க. மொத்தமாக இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்திருக்கா வந்திருந்ததாக தகவல் சொல்கிறாங்க. இந்த விபத்து காரணமாக டா கரூர் டவுன் போலீஸ் வந்து வழக்கு பதிவு செஞ்சு நான்கு பிரிவின் கீழ் வழக்கு பதியப்பட்டிருக்கு. இப்போது அந்த வழக்கு ந அந்த விபத்து நடந்த இடத்தை பார்க்க பார்த்தோன்னா பத்தாயிரம் காலணிகளுக்கு மேலே அப்படியே அங்கங்கேயும் சிதறி கிடக்கு. மக்கள் அங்கேயும் இங்கேயும் க சிதறி ஓடி இருக்காங்க. அங்கேயும் இங்கேயும் காலணிகள் அங்கேயும் இங்கேயும் சிதறி கிடக்கு. தள்ளு முள்ளு மே தள்ளு முள்ளு ஏற்பட்டிருக்கு. மேற்கூரைகள் எல்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு. மரக்கிளைகள்லாம் இடிஞ்சு விழுந்திருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். மூச்சுத்திணறல் மூச்சுத்திணறலால் நிறைய பேர் வந்து இறந்துருக்கதா தகவல் வந்துட்டுருக்கு. இதனால் ரொம்ப தள்ளு முள்ளு ஏற்பட்டிருக்கு. பக்கத்துலேயே ஒரு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை இருக்குது. அங்கே வந்து நிறைய போலீஸார் வந்து கை குழந்தைங்களே தூக்கிட்டு ஓடுற காட்சிகளையும் நம்ம பார்க்குறோம்.
காவலர்கள் வந்து ரொம்ப போராடி தான் நிறைய பேரை வந்து காப்பாற்றிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. முப்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் கலவரம் நடந்த கலவரம் நடந்த இடத்திற்கு உடனடியாக வந்திருக்கு. அரசு மிக துரிதமாக செயல்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இரண்டு சக்கர வாகனங்களே வந்து சீர்குலைந்து அங்கேயும் இங்கேயும் சிதறி கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். விஜய் வந்த அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே நிகழ்ந்த வெறு முகம் மிகவும் ஒரு சோகமான சம்பவமாக இதை நம்ம பார்க்குறோம். இதுக்கு வந்து இதுக்கு நடுவில் வந்து கிராம மக்களும் மிகுந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களோட பங்கு மிகவும் அளப்பரியது அப்படின்னு சொல்லணும். அரசு வந்து நேற்று இரவிலிருந்தே உதவிக்கரம் நீட்டியிருக்கு. ரொம்ப அழகாக அவங்க வந்து மக்களுக்கு தகுந்த உதவிகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இந்த எல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா மனசில் மக்கள் எப்போது தான் திருந்துவாங்க அப்படின்னு தெரியல. கூட்ட நெரிசல் இருக்கும் பகுதிகளில் குழந்தைகளை அழைத்து வரக்கூடாது. பெண்கள் வந்து மிகவும் இதுவாக செயல்படணும். இப்போ பெண்கள் வந்து இந்த மாதிரி இடத்திற்கு வருவது தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். பட் எப்போ தான் இதெல்லாம் பார்த்து அவங்க வந்து மனசு வந்து எப்போ தான் திருந்துவாங்கன்னு தெரியல, அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ விபத்துக்கான காரணம், பாதிப்புக்கான காரணம் பற்றி ஆய்வு நடந்துகிட்ருக்கு. அடுத்தது அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.